முகநூல் உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த இரவு வணக்கம். நீண்ட நாள் சில நண்பர்கள் என்னிடம் கேட்ட சில கேள்விகளுக்கு இன்று ஒரு சிறிய லைவின் ஊடாக அதுக்கு பதில் சொல்லுவோம் என்று நினைத்தேன். முடிந்தவரை நண்பர்கள் இதை பகிருங்கள், கேள்வி கேட்டவர்களும் இதை பார்ப்பதற்கு. எல்லாரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நினைக்கின்றேன். என்னிடம் சில நண்பர்கள் சில கேள்விகள் கேட்டார்கள். முதல் கேள்வி, தேரர் அவர்களே, அழகாக இருக்கிறீர்கள், நன்றாக படித்திருக்கின்றீர்கள், மனிதநேயத்தோடு பயணிக்கிறீர்கள், வாழ்க்கையில் எதற்காக துறவியாகினீர்கள் என்று கேட்டார்கள். எதற்காக இல்லற வாழ்க்கையை விட்டு துறவறம் வாழ்க்கை போனீர்கள் என்று கேட்டார்கள். இதை பல நண்பர்கள் கேட்டிருக்கின்றார்கள், பல பெண்கள் கூட கேட்டிருக்கின்றார்கள். நாட்டிலே பல பாகங்களில் பல பேர் என்னிடம் கேட்ட கேள்வி இது. சிங்களவர்கள் கேட்கவில்லை, அவர்களுக்கு தெரியும். ஆனால் தமிழ் பேசும் உறவுகள் என்னிடம் கேட்ட கேள்வி. இந்த கேள்விக்கு எங்கேயோ ஒரு இடத்தில் நிறைய மீடியாக்கள் இருக்கின்றது, நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார்கள், ஃபேஸ்புக் வச்சிருக்கின்றார்கள். இந்த மாதிரியான சில கருத்துக்களை யாராவது தொடர்பு கொண்டு கலந்துரையாடலின் மூலமாக நாம் கொடுக்கலாம் என்றுதான் நான் யோசித்திருந்தேன். ஆனால் இதில் ஒரு விடயம் என்னவென்றால், அப்படி யாருக்கும் தோண்டவில்லை. துறவரம் என்றால் என்ன, எதற்கு நீங்கள் துறவியாகினீர்கள் என்று கேட்டு சமூகத்திற்கு ஒரு நல்ல விடயங்களை கொடுக்கும் அளவுக்கு இன்று தொலைக்காட்சிகளோ சமூக வலைத்தளங்களோ யூடியூப் சேனல்களோ இல்லை. ஆனால் இந்த நாட்டிலே இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக எவ்வளவு நல்ல விஷயங்கள் பேசலாம், நல்ல விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளலாம், கலந்துரையாடல்கள் செய்யலாம், நாலு பேருக்கு நல்ல விஷயங்கள் போறதுக்காக சில விஷயங்கள் செய்யலாம்.
ஆனால் என்ன, இந்த சமூகம் முகநூல் எதற்கு பாவிக்க வேண்டும், சமூக வலைத்தளங்களை எப்படி பாவிக்க வேண்டும் என்ற சில நல்ல விஷயங்கள் தெரியாமல் சில பேர் பாவிக்கின்றார்கள். அது இனி அவரவர்களுடைய விருப்பம். இருந்தாலும் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்தேன். அப்பொழுது நான் அதிகமான நாட்கள் எதிர்பார்த்திருந்தேன், யாராவது ஏதோ ஒரு சமூக வலையத்தின் ஊடாக நம்மளிடம் கேள்வி கேட்பார்கள், அதற்கு நாம் பதில் சொல்லலாம் என்று சொல்லி. அதிலும் நிறைய பேர் கேட்ட கேள்வி, தேரர் அவர்களே, நீங்கள் தமிழ் அழகாக பேசுகிறீர்கள், அதற்காக நான் உங்கள்கிட்ட கேட்டேன். சில நண்பர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு காவி உடை அணிந்த ஒரு தேரரோடு நான் நெருங்கி பழகி பேசியது இதுதான் முதல் தடவை என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக மிக்க அருமை அது. நானும் எல்லாரோடையும் சகஜமாக பழகுவேன். இதுதான் என்னுடைய குணம். அது இன்று மட்டுமில்லை, சிறு வயதிலிருந்து என்னிடம் இருந்த குணம். நான் எல்லாரோடையும் பழகுவேன், யாருக்காகவும் பயம் இல்லை என்பதற்காக. அப்பொழுது நாட்டிலே பல பாகங்களில் கேட்டார்கள், எதற்காக துறவியாகினீர்கள் என்று கேட்டார்கள். அப்ப இந்த கேள்விக்கு பதில் ஒரு கலந்துரையாடல் மூலமாக தான் கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தால்தான் இது சிறப்பாக இருக்கும். பாப்போம், எதிர்காலத்திலே தொலைக்காட்சிகள், சமூக வலைத்தளங்கள், யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவர்கள் எதற்காக துறவரம் போனீர்கள், துறவரம் என்றால் என்ன என்பதை தமிழ் பேசும் உறவுகள் மத்தியிலே நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு பார்ப்போம் யார் முன் வருகிறார்கள் என்பதையும். இந்த நேரத்திலே துறவரம் நிறைய பேர் சொல்லுவார்கள், இல்லற வாழ்க்கையில் இருந்து துறவரம் போனால் நல்லம், இல்லற வாழ்க்கை நல்லம், எல்லா ஆசா பாசங்களும் இருக்கின்றது, இப்படியெல்லாம் பல பேர் பல கருத்துகள் சொல்லுகின்றார்கள். உண்மைதான். ஆனால் கௌதம புத்த பகவான் திருமணம் முடித்தார் பதினாறு வயதிலே. ஒரு குழந்தைக்கு தகப்பனாகினார். ஒரு குழந்தைக்கு தகப்பனாகினார். இருபத்தி ஒன்பது வயதிலே அவர் அரண்மனை விட்டு வெளியேறுகிறார். முப்பத்தி ஆறாவது வயதிலே அவர் ஞானம் பெறுகிறார். அதன் பிறகு இந்த உலகத்திற்கு இந்த தர்மத்தை போதித்தார். இதுதான் கௌதம் புத்த பகவானுடைய உண்மையான முதல் கட்ட வரலாறு. அப்பொழுது அவர் இல்லற வாழ்க்கையில் இருந்துதான் அவர் துறவரம் சென்று ஞானம் பெற்றார். நேரடியாக துறவரம் போகவில்லை. இல்லற வாழ்க்கையில் இருந்து முயற்சி செய்து ஞானம் பெற்ற பிறகு தர்மத்தை போதிக்கின்றார். இல்லற வாழ்க்கை என்றால் என்ன? ஒரு மனிதன் இல்லற வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும் என்பதை கௌதம் புத்த பகவான் அழகாக தர்மத்தில் போதிக்கின்றார்.
ஒருவர் மீது வைக்கக்கூடிய அன்பு அவர் கிடைக்காமல் இருக்கும் போது, இல்லை அவர் எம்மை விட்டு விலகி விட்டால் எப்படி ஒரு வேதனை. வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது எமக்கு வாழ்க்கையில் கிடைக்காவிட்டால் அதிலிருந்து வரக்கூடிய துன்பங்கள், வேதனைகளும் கவலைகளும் என்ன என்பதையும் சிறப்பாக எடுத்து கூறினார். நாங்கள் உதாரணமாக எடுத்துக்கொண்டால், இன்று ஆசைகள் அதிகரிக்கும் போதுதான் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் அதிகரிக்குது. ஆசை என்றால் என்ன? ஆசை எப்படி அதிகரிக்கின்றது? ஆசையிலிருந்து விடுபடுவது எப்படி? இந்த மனித பிறவியில் ஆத்மாவுக்கு விமோச்சனம் கொடுப்பது எப்படி என்பதை கௌதம் புத்த பகவான் அழகாக கூறினார். அது அப்படி பார்க்கும் போது எங்களுடைய ஹிந்து சமயத்திலும் துறவரம் இருக்கின்றது. ஹிந்து சமயத்திலிருந்து வந்த ஒரு கிளைதான் பௌத்தம். காரணம், கௌதம புத்த பகவான் ஞானம் பெறுவதற்கு முன் அன்று பாரத நாட்டிலே இருந்தது ஹிந்து சமயம். நாங்கள் சைவ சமயம் என்று சொல்லுவோம், ஹிந்து சமயம் என்று சொல்லுவோம். அப்பொழுது அன்று சித்தார்த்த கௌதமன் என்கிற இந்த மன்னனுடைய மகன் ஹிந்து சமயத்திலே ஹிந்து வரலாறுகள், புராணங்கள், வேதங்கள், கடவுள் வழிபாடு, சிலை வழிபாடு, யாகங்கள், ஓமங்கள், பிரார்த்தனைகள், இதுகளில் இருந்து வெளியில் வந்தவர் தான் சித்தார்த்த கௌதமன் என்கிற இந்த கௌதம புத்த பகவான். அப்பொழுது சைவ சமயத்திலும் இருக்கின்றது. இல்லறம் முடித்து துறவரம் இருக்கின்றது. இல்லறத்துக்கு போகாமல் துறவரம் போகக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள் இப்படியெல்லாம் இருக்கின்றார்கள். அதிலிருந்து கௌதம புத்த பகவான் இந்த உலகத்திற்கு போதித்த முக்கியமான விஷயங்கள் எல்லாம் ஹிந்து சமயத்திலிருந்து அவர் எடுத்து போதிச்சிருக்கின்றார். இந்த பஞ்சசீலம் என்பதெல்லாம் சைவ சமயத்திலிருந்து எடுத்து இவர் போதிச்சது. அதன் பிறகுதான் இந்த துறவரம் என்றால் என்ன என்பதை கௌதம புத்த பகவான் அழகாக சொல்கின்றார். அன்பார்ந்த புண்ணியவான்களே, இதை கேட்டவர்கள் சில பேர் அவரவர்களுக்கு விருப்பமான கமெண்ட்களை கூட எழுதுவீர்கள். தயவு செய்து எந்த விதமான கமெண்டை நான் எதிர்பார்க்கவில்லை. துறவரம் என்றால் என்ன என்பதை சொல்லுவதற்கு மட்டுமே நான் இந்த லைவ் நூடாக வந்திருக்கின்றேன். அப்படியே உங்களுக்கு எழுத வேணுமாக இருந்தால் நல்ல கருத்துக்களும் சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களும் மட்டும் எழுதுங்கள். அதை தாண்டி விமர்சனத்திற்காகவோ இல்லை உங்களோடு நான் விவாதம் பண்ணுவதற்காகவோ எந்த விதமான கமெண்ட்களையும் எழுதாதீர்கள், தயவு செய்து வேண்டுகொள்கின்றேன். அப்பொழுது இன்று திருமணம் முடித்தவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்களா? திருமணம் முடிக்காதவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்களா? அப்பொழுது துறவரம் சென்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். திருமணம் முடித்தவர்கள் எல்லாம் கவலையிலும் திருமணம் முடிக்காதவர்கள் எல்லாம் சந்தோஷத்திலும் இருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வியும் உங்களுக்குள்ள எழும்பும். இதிலே அன்பார்ந்த நண்பர்களே, துறவரம் என்பது நிம்மதியான வரம். இந்த துறவரத்தில் முழுமையாக நான் என்ன செய்ய வேண்டும்? என் ஆசைகளை கட்டுப்படுத்தி நான் வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கௌதம் புத்த பகவான் அதை தான் சொல்லுகின்றார். முடிந்தவரை ஒவ்வொரு நிமிடமும் தர்மத்தை புரிந்து கொண்டு, இந்த இயற்கையின் உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டு உன் உடம்பை கட்டுப்படுத்தி உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு முயற்சி செய். அது ஒரு பெரிய சாதனை என்று கௌதம் புத்த பகவான் சொல்கின்றார். அப்பொழுது இன்று திருமணம் முடித்தவர்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டத்திலும் வேதனைகளிலும் துன்பங்களிலும் பிரச்சனைகளிலும் இருக்கின்றார் என்பதை நான் சிறு வயதிலிருந்தே நான் உணர்ந்திருக்கின்றேன். சிறு வயதிலிருந்து உணர்ந்திருக்கின்றேன். அதன் பிறகு இந்த காதலர்கள் பார்க்கும் போது, ஒருவன் ஒருத்தியை விரும்பும் போது, ஒருத்தி ஒருவனை விரும்பும் போது அதுக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் சிக்கல்களையும் நான் சிறு வயதிலிருந்து பார்த்திருக்கின்றேன். இருவர் ஒன்றிணைவதற்கு இதுக்கு இடையில் இந்த அன் அன்பு ஒன்று, அன்பினால் ஒன்று சேர்ந்தோம் என்று இதை வைத்து எத்தனையோ பேர் இன்று எத்தனையோ கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திருமணம் என்ற ஒரு கோட்பாட்டில் இரண்டு குடும்பம் சேர்ந்து இருவருக்கு திருமணம் என்று ஒரு நிகழ்வை ஆரம்பித்து ஆரம்பித்ததிலிருந்து முடிவு வரைக்கும் பிரச்சனை தான். ஜாதி பிரச்சனை வரும், மார்க்க பிரச்சனை வரும், சமய பிரச்சனை வரும், சீதன பிரச்சனை வரும், அழகு பிரச்சனை வரும், எத்தனையோ பிரச்சனைகள். திருமணம் முடித்த பிறகும் வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள், வீடு கட்ட வேண்டும், மாதம் கரண்ட் பில் கட்ட வேண்டும், கேஸ் பில் கட்ட வேண்டும், நகை நகைகள் வாங்க வேண்டும், அவர்கள் அதை செய்தார் நாங்கள் இதை செய்ய வேண்டும் என்று எண்ண வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், தலையை போட்டு பிச்சு கொள்ள வேண்டும், பணம் இல்லையே என்ற யோசனை வரும். அதன் பிறகு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு செலவழிக்க வேண்டும், அந்த குழந்தையை படிப்பிக்க வேண்டும், அந்த குழந்தைக்கு தேவையானதெல்லாம் செய்ய வேண்டும், நாளை அந்த குழந்தைக்கு சொத்து சேர்க்க வேண்டும், அந்த குழந்தைக்கு ஒரு திருமணம் முடித்து பேர பிள்ளைகளுக்கு நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். வாழ்க்கையில என்று நாங்கள் நிம்மதியாக மூச்சு எடுத்து விடுவது? எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றது. இதெல்லாம் நான் யோசிச்சிருக்கின்றேன் சிறு வயதிலிருந்து. இதெல்லாம் யோசிச்சு நான் நினைச்சேன், இதுக்கு இடையிலே நான் துறவரமும் போக வேண்டும், நான் என் நாட்டுக்கு நான் ஒரு நல்ல தலைமைத்துவமாக இருக்க வேண்டும், என்னால் முடிந்தவரை எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டும், கஷ்டத்திலும் வேதனைகளும் துன்பங்களிலும் இருக்கிறவர்களுக்கு வார்த்தைகளின் ஊடாவது நான் வந்து அவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்க வேண்டும் என்று யோசித்திருக்கின்றேன்.
கேட்பார்கள், துறவரம் சென்றவர்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றார்களா என்று. நூத்துக்கு ஐம்பது வீதம் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், ஐம்பது வீதம் சந்தோஷமும் இருக்கின்றது, பிரச்சனையும் இருக்கின்றது. அது வந்து வீணாக வெறுமனையே அவர்களாக போட்டுக்கொள்ள பிரச்சனைகள். இந்த துறவரம் என்பது அழகான வரம், நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மதம் கடந்த வாழ்க்கை. அதை உணர்ந்தால்தான் தெரியும். அதிலும் கஷ்டமான வாழ்க்கை துறவரம் வாழ்க்கை. தலைமுடியை எடுத்து விட்டு இந்த காவி உடையை அணிந்த பிறகு இந்த சமூகத்தின் கண் இந்த காவி உடையின் மேலதான் இருக்கின்றது. இந்த காவி உடையை அணிவதென்று லேசான வேலை கிடையாது. ஆசைகளை கட்டுப்படுத்தி வாழ்வது என்பது லேசான வேலை கிடையாது. கண்ணை கட்டுப்படுத்த வேண்டும், காதை கட்டுப்படுத்த வேண்டும், மூக்கை கட்டுப்படுத்த வேண்டும், வாயை கட்டுப்படுத்த வேண்டும், நாவை கட்டுப்படுத்த வேண்டும், இரு கைகளை கட்டுப்படுத்த வேண்டும், இரு கால்களை கட்டுப்படுத்த வேண்டும், முழு உடம்பையும் கட்டுப்படுத்தி வாழ வேண்டும். இதுதான் துறவரம். அதுவும் ஒரு முயற்சி தான், அதுவும் ஒரு சிறந்த வாழ்க்கை. இது எனக்கு பிடித்திருந்தது. அப்பொழுது இல்லற வாழ்க்கை என்று பார்க்கும் போது பிறந்ததிலிருந்து வளர்ந்து கல்வி, பிறந்ததே ஒரு துக்கம், வளரும் போது ஒரு துக்கம், பாடசாலை போகும்போது ஒரு கவலை துக்கம், அதன் பிறகு துக்கம், ஒருவரை பார்த்து நாங்கள் விரும்பும் போது துக்கம், திருமணத்தில் துக்கம், திருமணம் முடித்த பிறகு துக்கம், வேதனை, பிரச்சனை, குழந்தை பிறக்கும் போது துக்கம், வேதனை, குழந்தை பிறகு பிறந்த பிறகு துக்கம், வேதனை, வளர்ப்பது துக்கம், வேதனை, குடும்பத்தை பார்ப்பது துக்கம், வேதனை, வீட்டை கட்டுவது ஒரு துக்கம், வேதனை, ஆசை ஆசை இருக்கின்றது, அதோடு சேர்த்த வேதனையும் துக்கமும் வருகின்றது. சமயம் என்று ஒன்றை கொடுத்திருக்கின்றார்கள், அது ரீதியாக துக்கம், வேதனைகள். கடவுளை வழிபடுவதற்கும் இன்று பணம் தேவைப்படுகின்றது, கடவுளை பார்ப்பதற்கும் பணம் தேவைப்படுகின்றது, கடவுளை பார்க்க போவதற்கும் உடம்பிலே நகைகள் தேவைப்படுகின்றது, அழகான உடைகள் தேவைப்படுகின்றது, அழகு தேவைப்படு தேவைப்படுகின்றது. அது எல்லா சமயத்திலும் இருக்கின்றது. வாழ்க்கையில எவ்வளவு எல்லாம் துக்கம் தானே. மாசம் கேஸ் பில் கேஸ் பில் கட்டுவதற்கு துக்கம், கரண்ட் பில் கட்டுவதற்கு துக்கம், வீட்டுக்கு தேவையான தளபாடங்கள் வாங்கிய பொழுது அதற்கு காசு கட்ட வேண்டும் துக்கம், காணி வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும். வாழ்க்கையில் எவ்வளவு துக்கம், எவ்வளவு எதை தான் சமாளிக்கின்றது. இன்னைக்கு திருமணம் முடித்து குழந்தையை பெற்றவர்கள் எத்தனை பேர் என்று சந்தோஷமாக இருக்கின்றார்கள்? எத்தனை பேர் என்று சந்தோஷமாக இருக்கின்றார்கள்?
ஆகையால் என்ன செய்வது? எல்லாம் சமாளித்து எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு நாங்கள் பயணிக்க வேண்டும். ஆகையால் இல்லற வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு வேதனைகள், ஒரு மனிதன் எவ்வளவு பாவம் செய்ய வேண்டும், இதுகளெல்லாம் கடந்து மனிதன் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை கௌதம் புத்தபகவான் போதிச்சிருக்கின்றார். அதன் பிறகு இல்லற வாழ்க்கையிலிருந்து துறவறம் வாழ்க்கை வந்தால், துறவறம் வாழ்க்கை ஏந்தினால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகளும் மன நிம்மதியும், இறுதி ஆத்மா எந்த இடத்திற்கு போக வேண்டும், அதற்கு போவதற்கு எவ்வளவு வசதியாக இருக்கும் என்பதை மிக அழகாக கௌதம் புத்தபகவான் திருப்பிடத்திலே போதிச்சிருக்கின்றார். ஆகையால் இதை இந்த அரை மணி நேரம் இல்லை இருபது நிமிடம் உங்களோடு கலந்துரையாடல் செய்து இதை முழுமையாக என்னால் உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. அதுவும் ஒன்று. இதிலே ஆயிரம் கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். இந்த ஆயிரம் கேள்விகளுக்கும் திருப்பிடகத்திலே கேள்வி இருக்கின்றது. ஆனால் அதை இப்பொழுது உங்களிடம் சொல்லி நாங்கள் புரிய வைக்க முடியாது. அதை ஒரு சின்ன கடுகளவு கூட இல்லை நான் உங்களோடு பகிர்ந்திருக்கணும். கேள்வி எதுவும் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஏதோ முடிந்த வரைக்கும் நான் வந்து பதில் சொல்லுவேன். அப்புறம் இலங்கையிலே சிங்கள பௌத்தம் தானே என்று சொல்லுவார்கள், சிங்களவர்கள் தானே பௌத்தம் என்று சொல்லி. அன்பார்ந்த உறவுகளே, இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட மார்க்கங்களுக்கும் மதங்களுக்கும் மொழி தேவையில்லை, ஜாதி தேவையில்லை, இனம் தேவையில்லை. யாரு என்ன வேணாலும் செய்யலாம். இப்ப இலங்கை சிங்கள சிங்கள பௌத்தம், வெளிநாட்டில் என்ன அதற்கு ஒரு பௌத்தமா? கிடையாது. எல்லாம் எல்லாருக்கும் பொதுவானது. அதையும் தாண்டிய இயற்கை பொதுவானது. இப்ப நீங்கள் கேட்கலாம், நீங்கள் எதற்காக துறவரம் போனீர்கள், ஒரு சமயம் தானே என்று சொல்லி. இல்லை, இதை சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இது சமயம் கிடையாது. நீங்கள் காவி உடுத்தி இருக்கிறீர்களே சொல்லலாம். ஓ, இந்த உடம்பை மூடுவதற்கு ஒரு வஸ்திரம் தேவை. எனக்கு இந்த வஸ்திரம் கௌதம் புத்த பகவான் அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். உடம்பையும் மூடிக்கொள்ளலாம், உடம்புக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும், உடம்புக்கு வந்து சுகமாகவும் இருக்கும். இந்த உடம்புக்கு இந்த உடை சிறப்பாக இருக்கும் என்று இந்த உடையை இந்த உலகத்திற்கு காட்ட. அதனால இந்த காவி உடையை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியது அன்று பாரத தேசத்திலே உலகத்திலே முதலாவதாக தோன்றிய சைவ சமயம், ஹிந்து சமயம். ஹிந்து சமயத்தின் கொடியே இன்று காவிதான். ஆகையால் கௌதம புத்த பகவான் இந்த உலகத்திற்கு இந்த காவியை அறிமுகப்படுத்தவில்லை. இந்த காவி உடையை அறிமுகப்படுத்தியது அன்று பாரத தேசத்திலே சைவ சமயம், மகாபாரதத்திலே, ராமாயணத்திலே. அதே போல் அன்றிருந்து ரிஷிகள், ஞானிகள், முனிவர்கள், இப்படியானவர்கள் எல்லாம் இந்த காவி உடையை அணிந்து வந்தவர்கள்.
இந்த காவி உடை என்பது ஒரு சாந்தத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு அமைதியை கொடுக்கக்கூடியது, மற்றவர்கள் மத்தியில் ஒரு மரியாதை கொடுக்கக்கூடியது என்பதால் தான் கௌதம் புத்த பகவான் காவி உடை கொடுத்தது. இந்த காவி உடை எனக்கு பிடித்திருந்தது. உடம்பை மூடுவதற்கு ஒரு வஸ்திரம் தேவை, அவ்வளவுதான். அதுவும் எமக்காக தான் தேவை. இந்த உடம்பு கேட்கவில்லை. இந்த உடம்பு கேட்பதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு விடயங்கள் என்ன தெரியுமா? தூக்கம் வரும்போது தூங்க சொல்லும், பசி வரும்போது உணவு கேட்கும், நோய் வரும்போது மருந்து கேட்கும். இதை தாண்டி இந்த உடம்பு வேற எதுவும் கேட்காது. உடம்பு நகைகள் கேட்கவில்லை, உடம்பு விதவிதமாக உடுப்புகள், வஸ்திரங்கள், உடைகள் கேட்கவில்லை, விதவிதமாக பாதாணிகள் கேட்கவில்லை, விதவிதமாக கழுத்துக்கு மாலைகள் இந்த உடம்பு கேட்கவில்லை. எல்லாம் நாங்கள், நாம் என்ற சிந்தனை இருக்கு அல்லவா? சிந்தனைகள் வரும் போகும், வரும் போகும். நாங்கள் தான். ஆனால் நாம் சொல்லுவதை இந்த உடம்பு ஒருபோதும் கேட்காது. உடம்பு என்ன சொல்லுகின்றதோ அதை நாம் நிச்சயமாக கேட்க வேண்டும். தலைமுடி நரைக்கும், அதை யாராலையும் தடுக்க முடியாது. படைத்த கடவுளால் கூட இதை தடுக்க முடியாது. அழகான இருக்க த சதைகள் இந்த தோல் சுருங்க போகின்றது, அதை யாராலையும் தடுக்க முடியாது. நாங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் அதை தடுக்க முடியாது. இந்த பல்லெல்லாம் விழதான் போகின்றது. இந்த அசடு உடம்புக்கு நோய் கட்டாயம் வரும். நோய் பிடிக்காதவர்கள் யாரும் கிடையாது. கௌதம் புத்த பகவான் எண்பதாவது வயதிலே பரிநிர்வாணம் அடைவதற்கு ஒரு சில வினாடிகளுக்கு முன் அவருக்கு உடம்புக்கு முடியாமலே போனது. அவருக்கு நேராக நிற்க முடியாமல் போனது. உடம்புக்கு நோய் வந்தது. இறுதியாக நோய் வந்துதான் அவர் இறுதியாக பரிநிர்வாணம் அடைகின்றார். அப்பொழுதும் அவர் அந்த தர்மத்தை போதித்தார். எத்தனையோ பிறவிகளுக்கு முன்னால் கௌதம் புத்த பகவான் அவர்கள் செய்த பாவம் அவரை தொடர்ந்து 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 வந்து இறுதியாக ஞானம் பெற்ற புத்தனாக இருந்தாலும் இந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் விதி, இயற்கையின் நியதி. அப்ப அனுபவித்துட்டான் அவர் பரிநிர்வாணம் அடைந்தார்கள். அப்பொழுது மூவுலகத்திற்கும் தர்மத்தை போதித்த ஞானம் பெற்ற கௌதம் புத்த பகவானுக்கே விதி விளையாடி இருந்தால், தண்டனை கொடுத்திருந்தால் எங்களுடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கும்? எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதற்காக தான் அன்பார்ந்த முகநூல் உறவுகளே, இந்த வாழ்க்கையிலே துறவரம் என்பது அவ்வளவு அழகானது. நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், உலகம் பூராக பயணிக்கலாம், எல்லா மனிதர்களோடையும் பழகலாம். எல்லாருக்கும் பொதுவான ஒரு வாழ்க்கை துறவரம். ஆகையால் கௌதம் புத்த பகவானுடைய வார்த்தைகள் எல்லாம் இந்த உலகத்திலே சிறந்த வார்த்தைகள், அன்பான வார்த்தைகள், இரக்க குணமான வார்த்தைகள். தான் நடக்கும்போது காலில் எறும்பு ஒன்று பட்டாலும் அதற்கு வலிக்கக்கூடாது, அந்த எறும்பு சாகக்கூடாது என்று பயணித்தவர் தான் கௌதம் புத்த பகவான். அவரிடம் ஜாதி மதம் இல்லை, இட வேறுபாடு எதுவும் இல்லை.
அவர் அழகாக கூறினார். அந்த தர்மம் எனக்கு பிடித்திருந்தது. அதே போல் நான் எந்த புறவில் என்ன புண்ணியம் செய்தோனோ விதி என்னுடைய வாழ்க்கையில் நான் துறவரம் போக வேண்டும் என்பது விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. விதி என்று ஒன்று இருக்கின்றது. மனிதன் மனிதனாலே அழிக்கப்பட்டான், மனிதன் மனிதனாலே அழிக்கப்படுகின்றான். முதலாவதாக இந்த உலகத்திலே ஆயுதங்கள் மனிதனை அழிக்க தொடங்கியது, இயற்கை மனிதனை அழிக்க தொடங்கியது, மனிதனுடைய வார்த்தைகளால் மனிதனுடைய வாழ்க்கையை அழிய தொடங்கியது, மதங்களால் மனிதர்களுடைய வாழ்க்கை அழிய தொடங்கியது, ஆசைகளால் மனிதனுடைய வாழ்க்கை அழிய தொடங்கியது. இந்த உலகத்தில் அதிகமாக சில விஷயங்கள் மனிதனுடைய வாழ்க்கையை அழிப்பதற்காகவே உருவாக்கியது, உருவாக்கினது, உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு சிறந்த வாழ்க்கை, எவ்வளவு அழகாக வாழலாம். இந்த மனித வாழ்க்கை எவ்வளவு சிறந்தது என்று ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது உட்கார்ந்து அமர்ந்து யோசித்து பாருங்களேன். அன்பார்ந்த நண்பர்களை, கேள்வி எதுவும் இருந்தால் நீங்கள் கேட்கலாம், முடிந்தால் பகிரலாம். அப்பொழுது நிறைய நண்பர்கள் என்னிடம் கேட்டது, ஏன் ராகுல தேரர் அவர்களே நீங்கள் காவி உடை அணிந்து துறவரம் சென்றீர்கள், அழகாக இருக்கின்றீர்கள், படித்திருக்கின்றீர்கள், எல்லாரோடையும் நன்றாக பழகுகிறீர்கள் என்று. துறவரம் சென்றதால் தான் எல்லாரோடையும் அன்பாக இருக்கின்றேன். சில நேரம் இல்லற வாழ்க்கையில் இருந்திருந்தால் நான் சுயநலமாக இருந்திருப்பேன், சுயநலவாதியாக இருந்திருப்பேன், என்னை மட்டும் நான் பார்த்திருந்திருப்பேன், என் மார்க்கம்தான் பெருசு என்று பேசியிருந்திருப்பேன். ஆனால் அதை தாண்டி இந்த இயற்கையின் நியதி, இந்த பிரபஞ்சத்தின் உண்மை, தர்மத்தின் உண்மை, எனக்கு எழுதப்பட்ட விதி, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து என்னுடைய வாழ்க்கை துறவரம் அனுப்பியது. ஆனால் இல்லற வாழ்க்கையில் இருந்தால் கூட நான் இவ்வளவு சந்தோஷமாக இருந்திருப்பேனா என்று தெரியாது. என்னுடைய துறவரம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கின்றது. எல்லாரோடையும் பழகின்றேன், எல்லாருக்கும் ஒரு தலைமைத்துவம், யாருக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஓடிப்போவேன். ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை, இனமும் இல்லை, மொழியும் இல்லை, மனிதனாக மட்டும் இருந்து பயணிக்கலாம். காவி என்பது உடம்பை மூடிக்கொள்வதற்காக ஒரு வஸ்திரம். அதிலே கௌதம் புத்த பகவான் சொல்லுகின்றார், இல்லற வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு நீங்கள் வாழ்க்கையிலே புண்ணியம் செய்து கொள்ள வேண்டுமா, முதலாவதாக காவி உடையை அணிந்த தர்மத்தை ஏற்றுக்கொண்ட துறவிகளுக்கு நீங்கள் தானம் வழங்கினால் அது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்து கொண்ட மாபெரும் புண்ணியம். இதற்கு சில பேர் கேட்கலாம், துறவிகளுக்கு தானம் வழங்கி நாங்கள் எப்படி புண்ணியம் சேர்ப்பது, அவர்கள் சில பிழைகள் செய்கின்றார்களே என்று. நிச்சயம்தான், உண்மைதான். அவர்கள் பிழை செய்தால் அது அவர்கள் கொண்டு போவார்கள், நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுடைய காவி உடை, அவர்கள் ஒரு துறவி, அவர் ஒரு துறவி. அதை மட்டும் பாருங்கள். உங்களுடைய எண்ணம் சரியாக இருந்தால் சரி, உங்களுடைய எண்ணம் சரியாக இருக்க வேண்டும். இதை கௌதம் புத்தபகவான் சொல்கின்றார். உங்களுடைய சிந்தனைகள் சரியாக வைத்துக் கொண்டு நீங்கள் செய்யுங்கள். அடுத்தவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று நீங்கள் பார்க்காதீர்கள். பார்த்தாலே அது மகா பாவம். ஆகையால் பௌத்த தர்மத்தை பற்றி கலந்துரையாடல் செய்தால் அது மிக சிறந்தது, மிக அன்பானது, மிக அழகானது. எல்லா மக்களையும் ஒன்று சேர்க்கக்கூடிய இடம் கௌதம் புத்த பகவானுடைய இந்த புத்த சாசனம். இதற்கு மதங்கள், மொழிகள் இதெல்லாம் தேவையில்லை. வைத்திருக்கின்றார்கள், அதை மாற்றுவோம். மாற்றுவதற்காக சில முயற்சிகள் எடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே கூறி, அன்பார்ந்த என்னுடைய முகநூல் நண்பர்களே, நான் எந்த காணொளி இட்டாலும் என்னை பிடித்தவர்கள், சரியாக புரிந்து கொண்டவர்கள் பகிர்வார்கள். அதை தாண்டி இந்த உலகத்திலே அன்பானவர்கள் இருக்கின்றார்கள், அரவணைக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இந்த மாதிரியான ஒவ்வொரு எண்ணங்கள் உள்ளவர்கள் இந்த உலகத்திலே வாழுகின்றார்கள். ஆனால் எல்லாம் மனிதர்கள், இதுதான் உண்மை. ஆகையால் என்னுடைய விதி நான் துறவரம் போக வேண்டும் என்பது, இந்த நாட்டுக்கு இந்த உலகத்துக்கு சேவை செய்ய வேண்டும் என்பது விதி. அது இந்த இயற்கையின் உண்மையான தத்துவத்தை யாராலே மாற்ற முடியாது. அன்பான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை, துறவரம் வாழ்க்கை. இதை விட இந்த துறவரத்தை பற்றி இன்னும் அதிகமாக பேசலாம். எங்கேயோ ஒரு இடத்தில் ஒரு தொலைக்காட்சியின் ஊடாக, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு யூடியூப் சேனல் ஊடாக கேள்விகள் கேட்கப்பட்டு கலந்துரையாடல் ஊடாக கூற முடியும். இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இவ்வளவு நேரமாக இந்த முகநூல் லைவை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள், பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு, விவாதம் வரக்கூடிய வார்த்தைகள் இதில் எழுதாதீர்கள். இதில் இருக்க ஏதோ நான் பேசிய ஒரு நல்ல விடயத்தை தேவையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் வாழலாம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். முடிந்தால் பகிருங்கள், மற்றவர்களும் பார்க்கட்டும் என்பதை. கௌதம் புத்த பகவானுடைய சாசனம் எல்லா இன மக்களுக்காக இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்டது. மதம் கடந்து மனிதனாக வாழ்வதற்கு கௌதம் புத்த பகவான் போதித்த தர்மம் இது. மிக அழகானது. துக்கம் என்றால் என்ன? துக்கம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? துக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு விடுபடுவது எப்படி? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை மிக அழகாக கூறிய ஒரு மார்க்கம் கௌதம புத்த பகவானுடைய மார்க்கம். பாப்போம் எதிர்காலத்திலே இதை விட நல்ல சில கருத்துக்கள் பகிர்ந்து கொள்வதற்கு. இன்றைய நாள் எல்லாருக்கும் ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டும். இன்றைய நாள் செய்த பிழைகளுக்கு மன்னிப்பு கேட்டு சந்தோஷமாக நித்திரைக்கு செல்லுங்கள். நாளை காலை உயிரோடு எழும்புவோமா என்று எங்கள் யாருக்குமே தெரியாது. இன்று சந்தோஷமாக நித்திரைக்கு செல்லுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.